நாலு துண்டு கறிய விழுங்கினாதான் சாப்பிட்ட மாதிரி இருக்கு. நாலு துண்டு கறிய விழுங்கினாதான் சாப்பிட்ட மாதிரி இருக்கு.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
ஒரு முத்தெலும்பாவது கடித்தால் தான் வெறியே அடங்கும். அந்த எலும்பை கடித்து மஜ்ஜையை ருசித்து
என்னென்ன சொல்றான் பாருங்க.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
எப்பவுமே வெஜிடேரியன். எவ்வளவு நாளா? இருபத்தி நாலு வருஷம். இருபத்தி நாலு வருஷமா வெஜிடேரியன்.
நாலு துண்டு கறிய விழுங்கினாதான் சாப்பிட்ட மாதிரி இருக்கு.
நான்வெஜ் பிடிக்கிறது இல்லையா? நான்வெஜ் பிடிக்கிறது இல்லையா? இந்த எனக்கு பெருசா அந்த ஒரு ஈடுபாடு கிடையாது.
இதுல எதுல உண்மை?
ரெண்டும் உண்மைதானே
தம்பி. ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய் சொல்ற?
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
காலையில இருந்து நானும் பாக்குறேன், அண்ணல் அம்பேத்கரனுடைய நினைவு நாள், அவருடைய பிறந்த நாள், அதை கொண்டாடுறோம். ஒரு குரூப் கொண்டாடுது. அந்த கட்சி பேரை சொல்ல விரும்பல, நாக்கு கூசுது.
ஒருவேளை ஐயா சாமியா இருக்குமோ?
அவனேதான்.
ஆட, நம்ம ஐயா சாமி.
அண்ணல் அம்பேத்கர் படத்தை போட்டுட்டு போய் சாராய கடையில நிக்கிறான்டா. இதை மாற்றுவதற்கு யார் பேசுவா? நாங்க என்னங்க பண்ண முடியும்? நாங்கள் தாழ்த்தப்பட்டவர்கள். இவங்க சொல்ற வார்த்தை.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சிட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க.
ஏங்க ரெண்டு சீட்டுக்கு போய் திமுக நிக்கிறீங்க? வேற என்ன பண்றது? வேற வழியே இல்ல. வழியில நாண்டுகிட்டு சாவு சாவு. எதுக்கு உயிரோட இருக்கிற?
எந்திரா, நான் தற்கொலை பண்ண
டைட் பண்ணிட்டு இருக்கேன்ல.
டைட் பண்றியா? அப்ப இவ்வளவு நேரம் நீ கயிற அவுக்கலையா?
எதுக்கு அவுக்குறோம்?
திமுக கிட்ட போய் ரெண்டு சீட்டு ஆறு சீட்டு வாங்குறதுக்கு தான் நீங்கள் அண்ணல் அம்பேத்கரை தெருவெங்கும் கூட்டி தூக்கி திரியுறீங்களா?
நீ எப்படி செருப்படி வாங்க போற? எனக்கு ஏன்டா வாங்கி கொடுக்க பாக்குற?
அடிமை வாழ்வு மட்டும்தான் என்னுடைய கதி என்று நினைத்தால் அதை விட ஒரு மடமைத்தனம் இந்த உலகத்தில் இல்லைன்னு அண்ணல் அம்பேத்கர் போதிக்கிறார். ஆனா நீங்க அடிமையாகத்தானே இன்னமும் வாழ்றீங்க.
மானமா எனக்கா? அதெல்லாம் இருக்க வேண்டிய போய் சொல்லியா? எனக்கெல்லாம் போய் பல வருஷம் ஆகி போச்சு.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா?
தாழ்த்தப்பட்டவருடைய விடுதலை உணர்வு மங்கி போவதற்கு காரணம் நாங்கள் தாழ்ந்தவர்கள் என்ற நினைப்பு தான் அண்ணல் அம்பேத்கர் சொல்றாரு. தாழ்த்தப்பட்டவர்கள் இல்ல, அப்படி நெஞ்ச நிமித்தி நிக்க வேண்டிய நம்ம கூனி குறுகி ஒவ்வொரு இடத்திலையும் கை கட்டி அதிமுக போனா அம்மையார் ஜெயலலிதா ரெண்டு சீட்டு, இங்கிட்ட ஐயா கலைஞர் கருணாநிதி போனா நாலு சீட்டு.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம்.
போய் நிக்கும் போது என்ன கேக்குறான்? நீ பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமான்னு கேக்குறான்.
பொது தொகுதி கேட்டோம். பொது தொகுதி வந்து வந்து திமுக கொடுக்கல. அப்ப அவங்க சொன்ன நீங்களாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படாதீங்க அப்படின்னு சொன்னது.
வன்னியரசு அது யார் சொன்னார்கள் என்று சொன்னாலும் சரியானதாக இருக்கு.
அது கலைஞர் தான் சொன்னாரு. அது கலைஞர் தான் சொன்னாரு.
மறுபடியும் போய் அவரோட வெக்கமே இல்லாம கூட்டணி வைக்கிறீங்களே, உங்களுக்கு கூசல?
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற.
எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன்.
எங்களுக்கு கூசுது. எங்க அண்ணனா போயிட்டாரு, திட்ட முடியல. இதுல திட்டினா எங்க அண்ணன் வேற கோவப்படுறாரு, அண்ணன் சீமான் கோவப்படுறாரு. அண்ணனை ஏன்டா விமர்சிக்கிறீங்க?
என்ன அப்படி அடிக்கிற? என்ன மாப்பிள என்ன பொண்ணா கொடுத்துருக்க? எந்திரி.
ஏன்டா மவனே, ஏன்டா சின்ன பையல போட்டு இந்த அடி அடிக்கிற?
எந்திரி என்ன?
அறுபதாயிரம் புத்தகங்களை படித்த அண்ணல் அம்பேத்கரை நீங்கள் தலைவராக கொண்டாடி இருந்திருந்தா நாங்க சரின்னு இருந்திருப்போம். ஆறு புத்தகம் கூட படிக்காத அந்த மாநிலத்துடைய முதலமைச்சரை போய் நீங்க கொண்டாடிட்டு திரியுறீங்களே, அப்புறம் நாங்க கோவம் வருமா வராத?
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
ஆறு புத்தகம் படிச்சிருந்தா முதலமைச்சருக்கு அறிவு இருந்திருக்குங்க. அறிவுன்றது இல்லையே. ஒருத்தர் சொல்றாரு அங்க இருந்து ஷேக் அலாவுதீன், ஆஹ ஜெயக்கடாவுடைய மகனுக்கு நான் கலைஞர் கருணாநிதி ஒரு பேரை வைக்கிறேன், ஜெயக்கடா மகனுக்கு கருணாநிதி.
பையனா? அப்பா பேர் என்ன? ஜெயக்கடா. ஜெயக்கடாவுடைய ஆண் குழந்தைக்கு கருணாநிதி என்று பெயர் சூட்டப்படுகிறது. கருணாநிதி என்று பெயர் சூட்டப்படுகிறது.
பையனா அப்படின்னு கேட்காரு. ஆமான்னு சொல்றாங்க. குழந்தையோட அப்பா பேர் என்னமான்னு கேட்கறாங்க. ஷேக் அலாவுதீன் அப்படின்னு அந்த அம்மா சொல்றாங்க. உடனே இவரு ஜெயக்கடா, ஜெயக்கடாவுடைய மகனுக்கு கருணாநிதினு பேர் வைக்கிறேங்கிறாரு. நான் தெரியாம கேட்கிறேன், ஜெ ஷேக் அலாவுதீன் சொன்னோடனே ஜெயக்கடான்னு உங்க காதுல கேட்டுச்சுன்னா
ஷேக் அலாவுதீன்ன்றவருடைய மகனுக்கு கருணாநிதினு பேர் வைக்கிறார். முதல்ல அவங்க குடும்பத்துல அந்த பேரை சொல்லி கூப்பிடுவாங்களான்னு தெரியல, வைக்க மாட்டாங்க. நமக்கு தெரியும் கருணாநிதினு பேர் வச்சா என்ன ஆகுன்றது எல்லாருக்கும் தெரியும். அதனால அதை செய்ய மாட்டாங்க.
என் பேரை வைக்க முடியுமா முடியாதாடி? அதுக்கு பதில் சொல்லுமா? இல்ல
இன்னைக்கு அண்ணன் கிளம்பிருக்காருல எங்க அண்ணன் திருமாவளவன், சனநாயகம் காப்போம், ஒட்டுமொத்த சிறுத்தைகளை திரண்டு வாருங்கள், நாமெல்லாம் சீட்டாக்கள், சனநாயகத்தை காப்பாற்ற நாம பேரணி நடத்துவோம். பேரணி நடத்தி நேரா போவோம் கோபாலபுரத்து வாசல்ல போய் ஐயா ரெண்டு சீட்டு நாலு சீட்டு,
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
ஒரு ஆறு சீட்டு, ஆறு சீட்ல அமைச்சராயிர முடியும், மூணு சீட்ல முதலமைச்சர் ஆயிர முடியும்னு நினைக்கிற முட்டாள் கூட்டத்தை வச்சு எப்படி நீங்கள் விடுதலையை சாத்தியப்படுத்துவீங்க?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
ஆறு ஆசா திமுகவிலே இருக்கிறாரு. அவரை கொண்டு போய் பெரம்பலூர் பாராளுமன்றத்துல நின்னு ஜெயிச்சவரை அடுத்த தடவை கொண்டு போய் எங்க விடுறாங்க? நீலகிரியில போய் நில்லுங்க. ஏன்? தாழ்த்தப்பட்ட தொகுதி பட்டியல் மாற்றம் செஞ்சப்பட்டுச்சு, அதனால அங்க
எரும மாடு மாதிரி ஏன்டா இங்கிட்டே சுத்திட்டு இருக்க?
அது தப்பு தாங்க. எதையாவது ஒரு தீர்ப்பை சொல்லி நாட்டாம ஏறலாம் பார்த்தா வீட்டாமையாவே வச்சு வடிக்க பாக்குறாங்க.
அப்ப யார் இந்த மனநிலையில இருக்கிறா? சாதிய பாகுபாட்டை வளர்ப்பது திராவிட முன்னேற்ற கழகம், தீண்டாமையை கடைபிடிப்பது திராவிட முன்னேற்ற கழகம். அந்த கட்சி கூட போய் இருந்துகிட்டு அம்பேத்கர் படத்தை சட்டையிலையும் பாக்கெட்லையும் வச்சுக்கிட்டு தெரியுறீங்களே, வெக்கம் கெட்டவர்களே, வெக்கமா இல்ல?
ஏ, எங்க குடும்பமே அப்படித்தான்டா. அசிங்கத்தை பத்தி எல்லாம் கவலைப்பட மாட்டோம், படக்குன்னு கால்ல விழுந்துருவோம்.
இந்த வன்னியரசுன்னு ஒரு பரதேசி ஒருத்தங்க இருக்கான். அந்த பரதேசிய தயவு செய்து வாயை மூடிட்டு இருக்க சொல்லுங்க. இல்ல அப்படின்னா நாங்கள் எங்கள் அண்ணன் திருமாவளவனிடம் கேட்க வேண்டிய கேள்விகள் நிறைய இருக்கு.
உள்ள வேற என்னென்ன உடஞ்சிச்சோ எல்லாம் ஒன்னால. விஷம் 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 விஷம்.
போற இடத்துல எல்லாம் உட்கார்ந்து இந்த லூசு பைய பேசிட்டு திரியிறான். ஓம் தமிழர், நாம் தமிழர், ஓம் தமிழர்னு சொல்ற அண்ணன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வன்னியரசு.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
நீங்க சொந்த தொகுதி கிடையாது, சொந்த சின்னம் கிடையாது, வேற ஒரு சின்னத்துல திமுக சின்னத்திலேயே போய் நிப்பீங்க. அப்ப சின்னம் உங்களுக்கு ஓசியில கிடைச்சிருச்சு.
சீட்டுக்கு சீட்டும் திமுக கொடுத்த ஓசி தான். உங்களுக்கு தேர்தல் செலவு அதுவும் திமுக கொடுத்த ஓசி தான். இப்படி நீங்க விசிகான்னு வச்சதுக்கு பதிலா விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சுருக்கி விசிகான்னு வச்சிருக்கீங்கல்ல, விசிகான்னு வச்சதுக்கு பதிலா ஓசிக்கான்னு வச்சுக்கோங்களேன்.
ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி. பேன பன்னெண்டாம் நம்பர்ல வை.
அதுதானே பொருத்தமா இருக்கும். எல்லாமே ஓசி, வாயு ஓசி, இருநூறு ரூபாய் காசு ஓசி, எல்லாம் ஓசி, ஓசிக்கான்னு வச்சுக்கோங்க.
என்ன ஹீரோ சார், கும்பு ஹாஸ்டல் மாதிரி சவுண்ட் எல்லாம் கொடுத்துட்டு குஞ்சு பொரிச்ச கோழி மாதிரி ஆயிட்டீங்க. வாடி வா.
சாத்தான்குளத்துல ஒரு சம்பவம் நடந்துச்சு. இரவோடு இரவா இ பாஸ் வாங்காம கிளம்பி போக தெரிஞ்ச உங்கள் புரட்சியாளர் சேக்க சேப்பாக்கம் சேக்குவராவுக்கு வேங்கையலுக்கு வழி தெரியலையா? இல்ல உங்க மாநிலத்தின் முதலமைச்சருக்கு வழி தெரியலையா?
யாரா அவன்? இவ்வளவு அமளி துமளி இங்க நடந்துட்டு இருக்கு, டம்மியா உட்கார்ந்து ஒருத்தன் மிச்சம் தின்னுட்டு இருக்கான்.
திருமாவளவன் ஒரு அறிக்கை கொடுக்கிறாரு. இதை வந்து நீங்கள் சரி செய்து வேங்கை வயலில் மனம் திறந்தவர்களை நீங்கள் கண்டுபிடிக்காவிட்டால் அது அரசாங்கத்திற்கு ஏற்படக்கூடிய இழுக்கு. வலிக்காம அடிக்கிறான் அப்படி.
நான் வந்து ஒரே ஒரு டவுட் தான் உங்கள்கிட்ட கேட்கணும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, கேளுங்கண்ணே கேளுங்க.
சோறு திங்க வேற எதுவும் திங்கிறியா?
என்னைய கேக்குறேன்?
ஏண்டா ஏய்,
நம்ம காவல்துறை எப்படிப்பட்ட காவல்துறை? ஸ்காட்லாந்துக்கு நிகரான காவல்துறை. ஆனா போனோம்னா பல்ல புடுங்கி விடுவாங்க. அந்த பல்வீர் சிங் பல் புடுங்கி பல்வீர் சிங் வச்சு பல்ல புடுங்குவாங்க. அதைத்தான் இவர்கள் செய்ய முடியும்.
யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபேலா வாசிப்பீங்க.
அதெல்லாம் எனக்கு வாசிக்க தெரியாது.
இப்ப நான் வாசிக்கிறேன் பாருடா.
நீட்டை ஒழிப்பதற்கு ரகசியம் சொன்னு சொன்ன ஐயா சேப்பாக்கம் சேக்குவரா udhayanidhi stalin இன்னைக்கு நீட்டு ரகசியத்தை கேட்டா அது சட்டப்படி போராட்டம் நடத்துறது தாங்க அந்த ரகசியம். அது எங்களுக்கு தெரியாது.
சோறு தான் திங்கிறியா இல்ல பிஎல் திங்கிறியா பே இந்த பொழப்புக்கு நாலு பேர் பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் கேட்கலையா சார்?
தெரிஞ்சதெல்லாம் என்ன? பெரியார், அண்ணா, கருணாநிதி, அதுக்கப்புறம் இப்ப stalin, அதுக்கப்புறம் udhayanidhi stalin, அப்புறம் இன்பநிதி stalin, அப்புறம் இன்பநிதி stalin உக்கு பையனுக்கு பேர் வச்சாங்கன்னா அந்த பேரு, இப்படியே பரம்பரை பரம்பரையா.
நிதி எங்கள் udhayanidhi.
விளங்கும்டா நாரப்பயல.
அதுல துரைமுருகன் நெஞ்ச நிமித்தி சொல்றாரு, ஏன் கண்ணறையில கல்லறையில எழுதுங்க, எழுதுங்கள் என் கல்லறையில் இவன் பைத்தியக்காரன் என்று. அந்த மாதிரி முட்டாளு எழுதுங்க என் கல்லறையில நான் கோபாலபுரத்து விசுவாசின்னு எழுதிக்க யாரு வேணாங்கிற?
சாவு சாவும்ல செத்த பையல. நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா போடா.